நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்களுக்கும் நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கும் நீண்ட காலமா இருந்து வந்த ஒரு பிரச்சனையானது ஒரு வழியா முடிவுக்கு வந்திருக்கு. சீமான் அவர்கள் தரப்பாகட்டும் இல்லைன்னா விஜயலட்சுமி அவர்கள் தரப்பாகட்டும் இரு தரப்பினரும் இந்த பிரச்சனையை நாங்கள் சுமூகமா முடிச்சுக்கிறோம் அப்படின்னு அஃபிடவிட் ஃபைல் பண்ண ஒரு காரணத்தினால இந்த பிரச்சனையானது முடிவுக்கு வந்திருக்கு. விஜயலட்சுமி அவர்களின் தரப்புல அவங்க கம்ப்ளைண்ட்டை வித்ரா வாங்கிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் தரப்புல இருந்து அவர் மன்னிப்பு கேட்டதா சொல்லப்படுது. சுப்ரீம் கோர்ட் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இவங்க இரண்டு பேரும் இந்த பிரச்சனை தொடர்பா பொதுவெளியில பேச வேணாம் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டுட்டு இருக்கிறதா தெரியுது. நீண்ட நாளா இருவருக்கும் இடையே இருக்கிற பிரச்சனையானது முடிவுக்கு வந்திருக்கிறது நல்லதொரு செய்தி தான். இதே மாதிரி தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.